ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ரத சப்தமி. சூரியன் தெற்கு நோக்கிய தட்சிணாயனம் பயணத்தை முடித்துக்கொண்டு ரத சப்தமி அன்று வடக்கு நோக்கி உத்தராயணம் பயணப்படும் தினமே ரத சப்தமி தினமாக சொல்லப்படுது. உத்திராயண புண்ணிய காலத்துல வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியே ரத சப்தமியாக போற்றப்படுது. இன்று சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து செல்லக்கூடிய 7 குதிரைகளும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடங்குகின்றன. இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புனித நீராடுவது நமக்கு ஒரு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். ரத சப்தமி அன்று பெண்கள் ஆண்கள் 7 எருக்கன் இலைகள் மேல் சாணத்தில் பிள்ளையார், மஞ்சள் பொடி, அருகம்புல், அட்சதை தலையில் பின்புறம் வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். ரத சப்தமி அன்று செய்யக்கூடிய தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணிய பலன்கள் உண்டு. இந்த நாளில் தொடங்கக்கூடிய தொழில் பெருகும். பெண்களுடைய உயர்நிலையை அடைவார்கள். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரக்கூடிய பிறவிகளில் இந்த நிலையானது ஏற்படாது என்கின்றன புராணங்கள். சூரிய பகவான் அவதரித்த தினத்தை சூரிய ஜெயந்தி என்று சொல்லப்படுது. அதே போல ரத சப்தமி என்றும் சொல்லப்படுது. தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சப்தமியை தான் நம்ம ரத சப்தமின்னு சொல்றோம் இல்லையா? இந்த நாள்ல நாம சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானுடைய பரிபூர்ண அருளானது நமக்கு கிடைக்கும். சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு மிகுந்த ரத சப்தமி நாளன்று நாம் செய்ய வேண்டிய தீப வழிபாடை பத்தி தான் பார்க்க போறோம். ஒருவருடைய ஜாதகத்துல சூரிய பகவானுடைய ஆதிக்கம் என்பது சிறப்பாக இருந்தது அப்படின்னா அவர்கள் உயர் பதவியை அடைவார்கள். அதிகாரத்தன்மை என்பது அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அரசாங்கம், அரசியல் தொடர்பான காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்கும். ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இதோடு மட்டுமில்லாம அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் சீராகவே இருக்கும். கண் பார்வை தெளிவாக இருக்கும். அரசாங்க பதவியை அடைவார்கள். விரும்பிய வேலையானது கிடைக்கும். வேலையில் நல்ல பதவி உயர்வும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம முக்கியமான அரசாங்க தேர்வுக்காக எழுதக்கூடியவர்களுக்கு அதில் வெற்றி கிடைப்பதற்கும் சூரிய பகவானுடைய அருளானது நிச்சயமா கிடைக்கும். இவ்வளவு பலன்களை தரக்கூடிய சூரிய பகவானுடைய அருளை பெறுவதற்கு இன்று மதியம் 12 மணிக்குள் இந்த ஒரு தீபத்தை நாம ஏற்றி வழிபடணும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு கைப்பிடி அளவு கோதுமை இருக்கணும். கோதுமை என்பது சூரிய பகவானுடைய தானியம். கோதுமையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை தட்டில் பரப்பி கொள்ளுங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். சிவப்பு நிற மலர்களால சூரிய பகவானுடைய இந்த ஒரு நாமங்களை 12 முறை நாம உச்சரிக்கணும். அதன் பிறகு அர்ச்சனை செய்து அவரை நாம வழிபடணும். இந்த முறையில நாம அர்ச்சனை செய்த பின்னர் நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை சூரிய பகவானிடம் மனதார வைத்து வேண்டிக் கொள்ளணும்.
இந்த தீபத்தை கிழக்கு பார்த்து நாம எரிய வைக்க வேண்டும். மறுநாள் காலையில இந்த கோதுமையை எடுத்து பறவைகளுக்காக நாம தானமாக போட்டுடணும். இயன்றவர்கள் கோதுமை மாவினால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து இந்த வழிபாட்டை செய்தால் இன்னும் அதிகமான பலன்களை பெற முடியும். சூரிய பகவானுடைய நாமங்கள் ஸ்லைட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதை 12 முறை நாம் பூக்களால் அர்ச்சனை செய்து கொண்டே நாம் உச்சரிக்கணும். குறைந்தபட்சம் 12 முறை, அதிகபட்சம் உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்கள் மந்திரங்களை உச்சாடனம் செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்திற்கு சென்றீர்கள் அப்படின்னா ரத சப்தமி வழிபாட்டை ஒவ்வொரு வகையான அலங்காரத்தோட பெருமாள் அழகாக காட்சியும் கொடுப்பார். அதை கண்குளிர தரிசனம் கண்டுட்டு வர்றது இன்னும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். சூரிய பகவானுடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இந்த எளிமையான ஒரு தீப வழிபாட்டை இன்று மதியம் 12 மணிக்குள் செய்பவர்களுக்கு நிச்சயம் சூரிய பகவானுடைய அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் என்றே சொல்லலாம். நம் வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் நீங்குவதற்காக இந்த ரத சப்தமி அன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.